அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவம் மிக பெரிய அளவில் ஆரம்பித்த கிதியோன் ரதங்கள் என்று சொல்லக்கூடிய நடவடிக்கை ஏறக்குறைய தோல்வியில் முடிவடைந்து விட்டதாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ தளபதிகளே தற்போது கூற ஆரம்பித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் காசா மீது மீண்டும் ஒரு மிகப்பெரிய முற்றுகை தாக்குதலை நடத்த வேண்டும் என்று நெதன்யாகுவும் அமெரிக்காவும் திட்டமிட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அல் அக்ஸா மசூதியினுடைய கண்ணியத்தை குறைக்கும் வகையில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக நடந்தால் மீண்டும் இஸ்ரேல் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் நடத்த வேண்டிய சூழல் ஏற்படும் என ஈரான் தெரிவித்திருக்கின்றார்கள். இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு போராட்டம் உலக நாடுகள் முழுவதும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக எழுந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவை முழுமையாக கைப்பற்றி ஹமாஸை தலைமை அளிப்போம், பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வருவோம் என்று இஸ்ரேல் ஆரம்பித்த கிதியோன் ரதங்கள் நடவடிக்கை ஏறக்குறைய தற்போது தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றது. நேற்றைய காணொலியிலும் தெரிவித்திருந்தோம். நூற்றுக்கணக்கான மொசாட்டினுடைய உயரதிகாரிகள், நூற்றுக்கணக்கான ஷின்பட்டினுடைய ஓய்வு பெற்ற உயரதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் இணைந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு இந்த நடவடிக்கை ஊடாக பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வர முடியாது, ஹமாஸையும் வெற்றி கொள்ள முடியாது என தெரிவித்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு கடிதம் மூலம் அமெரிக்காவுக்கு அழுத்தம் கொடுத்து ட்ரம்புக்கு ஒரு செய்தி அனுப்பியிருந்தார்கள். இது இராணுவ ரீதியில் ஹமாஸை முற்றாக தோற்கடிக்க முடியாது என்ற விடயத்தை அவர்கள் தெளிவுபடுத்தி இருப்பதுடன் ஒரு பேச்சுவார்த்தைக்கு உடனடியாக ஏற்பாடுகளை செய்யுமாறு ஒரு வலியுறுத்தலும் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இராணுவம், புலனாய்வு பிரிவு, இஸ்ரேலிய மக்களினுடைய நிலைப்பாடு இவ்வாறு இருக்க, இனப்படுகொலையாளி நெதன்யாகு, ஏனெனில் அவன் இந்த போரை நடத்தினால் மட்டுமே உயிர் வாழ முடியும், அரசியலில் உயிர் வாழ முடியும். இதன் காரணமாக நாம் காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கப் போகின்றோம், காசாவை முற்றாக கைப்பற்றப் போகின்றோம், போர் நிறுத்தம் கிடையாது, நாங்கள் மீண்டும் போரை மிக கடுமையாக செய்ய போகின்றோம் என்ற அறிவிப்பை நெதன்யாகு விடுத்திருக்கின்றார். ஏற்கனவே காசாவை முற்றுகையிடப் போகின்றோம், முற்றாக கைப்பற்றப் போகின்றோம், ஹமாஸின் தலைமையை அழிக்கப் போகின்றோம் என்றுதான் கடந்த 3-4 மாதங்களுக்கு முன்பாக போர் நிறுத்தத்தை குழப்பிக்கொண்டு இந்த தாக்குதலை இஸ்ரேல் ஆரம்பித்தது. மீண்டும் காசாவை எப்படி ஆக்கிரமிக்கின்றார்கள், எவ்வாறு முற்றுகையிடுகின்றார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய வியப்பாக இருக்கின்றது. காசாவை மீண்டும் ஆக்கிரமிப்போம் என்று இஸ்ரேல் கூறியதாக கூறுகின்றார்கள். இதைத்தான் அவர்கள் கடந்த 2 வருடங்களாக கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் மிகவும் குழப்பகரமான ஒன்றாக இருப்பதை தெள்ள தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து அல்-அக்ஸா மசூதியில் வேண்டுமென்றே அங்கு குடியேற்றவாசிகளையும் இனவெறி பிடித்த ஜூதர்களையும் அழைத்து கொண்டு பென்கவிர் போன்ற இனவாதிகள் பல தடவைகள் தொடர்ச்சியாக அல்-அக்ஸா மசூதியினுடைய கண்ணியத்தை குறைக்கும் வகையில் அங்கு யூதர்களை கொண்டு சென்று வழிபாடு நடத்துவது, அல்-அக்ஸா தளத்தினுடைய மசூதியினுடைய சுற்றுப்புறங்களை சேதப்படுத்துவது என மிக மோசமான செயற்பாடுகளை இந்த பென்கவிர், சிமோரிச் போன்ற மனித மிருகங்கள் செய்து வருகின்றார்கள். இந்த நிலையில் குறிப்பாக டெஹ்ரான் என்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் அல்-அக்ஸாவின் புனிதத்தன்மை மற்றும் சர்வதேச ஒப்பந்தங்களை இஸ்ரேல் கடுமையாக மீறுவதாக கண்டித்திருப்பதுடன் ஈரானுடைய செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகையை இந்த செயலை ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானங்களை அப்பட்டமாக மீறுவதாகவும் மேலும் இஸ்ரேல் நெருக்கடியை தூண்டி அல்குட்ஸ் ஜெருசலேமின் இஸ்லாமிய மற்றும் வரலாற்று அடையாளத்தை திட்டமிட்டு மாற்ற முயற்சிக்கின்றது என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பதுடன் தொடர்ச்சியாக இஸ்ரேல் இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தால் மீண்டும் ஈரான் இஸ்ரேலை தாக்குதல் நடத்த வேண்டிய ட்ரூ பிராமிஸ் 4 நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படும். அல்-அக்ஸா மசூதியின் கண்ணியத்தை குறைக்கும் வகையில் செயற்பாடுகளை திட்டமிட்டு இஸ்ரேல் மேற்கொள்ளக்கூடாது என்று ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை ஈரான் தற்போது விடுத்திருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசாவில் இனப்படுகொலையை நிறுத்தக் கோரி அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரில் ட்ரம்ப் இன்டர்நேஷனல் என்று சொல்லக்கூடிய ட்ரம்பினுடைய மிகப்பெரிய கோட்டலுக்கு வெளியே நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன ஆதரவாளர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். ஜூத அமெரிக்க குழுவான அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜூதர்களே இஸ்ரேலுக்கு எதிராக அங்கு போராட்டத்தை நடத்துகின்றார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. ஜூத அமெரிக்க குழுவான IF not now என்று சொல்லக்கூடிய ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்கவும் காசா படுகொலைகளை நிறுத்தவும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுக்க கோரி நூற்றுக்கணக்கான ஜூதர்கள் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். நியூயார்க் நகர கட்டுப்பாட்டு அதிகாரி பிராட் லேண்டர் குறிப்பாக ட்ரம்ப் இந்த வேளையில் சரியான முறையில் செயற்படாது விட்டால் வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது என தெரிவித்திருப்பதுடன் ட்ரம்பினுடைய மிகப்பெரிய நட்சத்திர கோட்டல் முன்பாக இந்த போராட்டம் நடைபெற்றது. பதற்றத்தை ஏற்படுத்திய சூழ்நிலையில் அங்கு 50க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே அமெரிக்காவில் ட்ரம்பினுடைய கோட்டலுக்கு முன்பாகவே போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் அயர்லாந்து, ஏமன் போன்ற பல்வேறுபட்ட பகுதிகளிலும் காசாவுக்கு ஆதரவாக பாலஸ்தீனத்தினுடைய படுகொலைகளை நிறுத்துமாறு மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றது. பிரான்சினுடைய தலைநகர் பாரிஸில் கூட மக்கள் ஒன்று திரண்டு பாலஸ்தீன படுகொலையை நிறுத்துங்கள், வெறும் அறிக்கைகள் இங்கே அந்த மக்களை காப்பாற்றாது, களத்தில் இறங்கி செயற்படுங்கள் என்ற ஒரு அறிவிப்பையும் ஐரோப்பிய நாடுகளில் போராடக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக அந்தந்த நாடுகளின் அரசாங்கங்களுக்கு விடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் காசாவில் நடக்கும் போர் குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் மிகவும் அமைதியாக இருப்பதால் இந்த படுகொலைகளுக்கு அவர்களும் உடந்தையாக இருக்கின்றார்கள் என ஐரோப்பிய ஒன்றியத்தின் முன்னாள் வெளியுறவு கொள்கை தலைவர் ஜோசப் பொரல் மிக கடுமையாக சாடியிருக்கின்றார். போர்க்குற்றங்களில் இஸ்ரேல் உடந்தையாக இருப்பதாகவும் பொருளாதார தடைகளை நீங்கள் விதிப்பதாக கூறினாலும் கூட இஸ்ரேலுக்கு எதிராக இந்த பொருளாதார தடைகளையும் இந்த ஐரோப்பிய யூனியன் நாடுகள் விதிக்காமல் தனக்கு ஏமாற்றம் அளிப்பதாகவும் பல்லாயிரக்கணக்கான மக்களும் குழந்தைகளும் பெண்களும் நோயாளிகளும் கொல்லப்பட்ட நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் செயலற்ற தன்மை அதன் உலகளாவிய நம்பகத்தன்மையை சரி செய்ய முடியாத அளவுக்கு சேதப்படுத்தும் என்பது மட்டுமல்ல, இந்த ஐரோப்பிய மேற்கத்திய நாடுகளினுடைய மனித உரிமை அழைப்புகள் கூட சந்தேகத்துக்கிடமாக பார்க்கப்படும். ஏனெனில் பொதுவாகவே மக்கள் மத்தியில் ஒரு கருத்துண்டு, ஐரோப்பியர்கள் என்றால் அமெரிக்கர்கள் என்றால் மேற்கத்திய நாட்டவர்கள் என்றால் அவர்கள் மனிதாபிமானம் மிக்கவர்கள், மனிதாபிமானத்துடன் எதையும் செயற்படுத்துவார்கள் அந்த நாடுகளில் என்று ஒரு எண்ணம் விதைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த காசா யுத்தம் அதை தெளிவுபடுத்திவிட்டது. அமெரிக்கர்கள் யார், ஐரோப்பியர்கள் யார், மேற்கத்திய நாடுகளை சேர்ந்தவர்கள் யார் என்பதெல்லாம் மிகப்பெரிய அளவில் அங்கே வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய முன்னாள் வெளியுறவு கொள்கை தலைவர் குறிப்பிடுகின்றார், ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய செயலற்ற தன்மை உலகளாவிய ரீதியில் இந்த வரலாற்று தவறான பக்கத்தில் ஐரோப்பிய நாடுகள் நின்று விட்டார்கள் என்று ஒரு மிகப்பெரிய கரையை ஏற்படுத்தும். எனவே இது குறித்த ஐரோப்பிய ஒன்றியம் தீர்க்கமான முடிவை அவர் சரியாக சொல்லியிருக்கின்றார். பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக கூறுகின்றார்கள், அங்கீகரிக்கப் போகின்றோம் என கூறுகின்றார்கள். ஆனால் பிரான்சுடனான வர்த்தக உறவை இன்னும் முடித்துக் கொள்ளவில்லை. பிரிட்டன் முதல் பிரான்ஸ் வரை பிரிட்டன் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் அனுப்புவதை முற்றாக நிறுத்திக் கொள்ளவில்லை. ஏன் இந்த இரட்டை வேடம் எதற்காக? உண்மையில் பாலஸ்தீன படுகொலையை கண்டித்தால் வர்த்தக தடையை விதியுங்கள், பொருளாதார உறவுகளை நிறுத்துங்கள், தூதரக உறவுகளை நிறுத்தி தூதரகங்களை மூடுங்கள். செயலை அத்தனை விடயங்களிலும் புறக்கணிக்காமல் எதற்கு இந்த நாடகம் என்பதை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய முன்னாள் கொள்கை வகுப்பாளர் கேட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஹவுதிப்படை இஸ்ரேலை நோக்கி இன்றைய தினம் கேப்பசோனிக் ஏவுகணை மூலம் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் பிரதான பெங்குரியன் விமான நிலையத்தை நோக்கி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலில் ஏவப்பட்ட கேப்பசோனிக் ஏவுகணைகளை தாங்கள் இடைமறித்து அழித்து விட்டோம் என இஸ்ரேல் தெரிவித்தாலும் கூட இந்த ஏவுகணை தாக்குதல் காரணமாக மிக பெரிய அளவில் இஸ்ரேல் முழுவதும் பதற்றங்கள் ஏற்பட்டன. ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கர்களுக்குள்ளும் பதுங்கு குழிகளுக்குள்ளும் அவசர அவசரமாக சென்று பதுங்கிக் கொண்டமையையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டமையால் மிகப்பெரிய அளவிலான பதற்றம் அந்த பிராந்தியங்களில் தொற்றிக்கொண்ட செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ரஷ்யா பெலாரஸ் இணைந்து ஷபாட் 2025 2025 இராணுவ பயிற்சிகளை ஆரம்பிக்கப் போவதாக சொல்லியிருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யாவிலிருந்து பெலாரஸுக்கு சிறப்பு படைகளும் டேங்கிகளும் கவச வாகனங்களும் துருப்புக்காவி வாகனங்களும் பயிற்சிக்காக சென்றிருக்கின்றன. இந்த நிலையில் இதற்கு எதிராக 5 ஜெர்மனி யூரோபைட்டர் ஜெட் விமானங்களும் 200 சிறப்பு கமாண்டோ துருப்புக்களும் போலாந்தில் நிலைநிறுத்தப்படுவதாக அறிவித்திருக்கின்றார்கள். மின்ஸ்க் மசோயாவில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள இந்த படையினர் அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் நேட்டோவின் கிழக்கு வான் பாதுகாப்பை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு 200 துருப்புக்களையும் அங்கு இருக்கக்கூடிய 5 யூரோ பைட்டர் ஜெட் விமானங்களையும் அனுப்பியிருப்பதாக போலாந்தில் நிறுத்தியிருப்பதாக நேட்டோ தெரிவித்திருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவும் பெலாரஸும் இணைந்து 13,000க்கும் மேற்பட்ட துருப்புக்களை உள்ளடங்கிய பெரிய அளவிலான பயிற்சிகள் ஆரம்பிக்கப்படும் என்ற செய்திகளும் ரஷ்யா ஏற்கனவே சீனாவுடன் கடலில் பயிற்சி ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கு முன்பாக ரஷ்யா, சீனா, ஈரான் இணைந்த ஒரு கூட்டுக்கடற் பயிற்சியை செய்திருந்தார்கள். தற்போது ரஷ்யா பெலாரஸ் இணைந்து ஒரு பயிற்சி ஆரம்பித்திருப்பது ரஷ்யா மிக பெரிய அளவில் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து மேற்கத்திய நாடுகளிடம் இருந்து அதிகரித்து வரும் அச்சுறுத்தல்களை காரணம் காட்டி அணு ஆயுத தடை ஒப்பந்தம் மற்றும் ஆயுத விரிவாக்கத்தை தடுப்பதற்குரிய ஒப்பந்தத்திலிருந்து ரஷ்யா அதிகாரபூர்வமாக வெளியேறியிருப்பதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அறிவித்திருக்கின்றார். இந்த விரிவாக்கத்தை தூண்டுவதற்கு அமெரிக்காவை குற்றம் என்று அவர்கள் குற்றம் சாட்டியிருப்பதுடன் இந்த புதிய யதார்த்தத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என நேட்டோவை எச்சரித்திருப்பதுடன் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று ரஷ்யா ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். வாஷிங்டனும் மாஸ்கோவும் ஒரு பனிப்போர் காலத்தில் எவ்வாறு இந்த தந்திரோபாயங்களை எல்லாம் உடைத்து கொண்டு எந்த விதமான ஒப்பந்தங்களையும் செய்து கொள்ளாமல் அவற்றிலிருந்து விலகி ஆயுதங்களையும் அழிவு தரக்கூடிய ஆயுதங்களையும் வேகமாக உருவாக்கினார்களோ அதை உருவாக்குவதற்கேற்ற வகையில் இந்த அணு ஆயுத தடை ஒப்பந்தம் ஆயுத தடை ஒப்பந்தங்களிலிருந்து ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக வெளியேறியிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக ரஷ்யா நேட்டோவுடன் ஒரு போருக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. இறுதியாக சீனா அமெரிக்காவுக்கு மீண்டும் அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை இந்தியாவும் சீனாவும் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும், அல்லாதுவிட்டால் அவர்கள் மீது மிகப்பெரிய அளவிலான வரியை விதிக்கப் போகின்றோம் என ட்ரம்ப் கூக்குரலிட்டு வரும் சூழ்நிலையில் இந்தியா அதற்கு தெளிவான பதிலை இன்னமும் வழங்கவில்லை. இருந்தாலும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரனுடைய நேற்றைய பேச்சுக்களை பார்க்கும் பொழுது எந்த ஒரு சூழலிலும் தங்கள் உண்மையான நண்பர்களை இந்தியா கைவிடாது என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். இது அமெரிக்காவினுடைய கோரிக்கையை புறக்கணித்து ரஷ்யாவுடன் நாங்கள் தொடர்ச்சியாக எண்ணெய் வாங்குவோம் என்பதற்கான அர்த்தமா என்பதை அடுத்து வரும் நாட்களில் பார்க்கலாம். ஆனால் சீனா நேரடியாகவே அமெரிக்காவின் முகத்தில் அறைந்திருக்கின்றது. ரஷ்யாவிடமோ ஈரானிடமோ கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதை நாங்கள் நிறுத்தப் போவதில்லை, அதை நிறுத்த வேண்டும், யாரிடம் நாங்கள் எண்ணெய் வாங்க வேண்டும் வாங்கக்கூடாது என்பதை வாஷிங்டன் வெள்ளை மாளிகை எங்களுக்கு உத்தரவிட முடியாது என்று அமெரிக்காவினுடைய கோரிக்கையை நிராகரித்து ட்ரம்பினுடைய முகத்தில் அறைந்திருக்கின்றது சீனா. தெளிவான பதில் இன்றைய நாளில் வரி போராக இருக்கலாம், வர்த்தக போராக இருக்கலாம், அமெரிக்காவுக்கு உடனுக்குடன் பதிலடி கொடுத்து நேரடியாக எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு மிக பெரும் சக்தியாக சீனா வளர்ந்திருக்கின்றார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிரிக்ஸுடைய நாணயத்தை உருவாக்க வேண்டும், அமெரிக்காவுடைய டாலரின் ஆதிக்கத்தை இல்லாது செய்ய வேண்டும் என்பதிலும் ஏனைய நாடுகள் விரைந்து செயற்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் பிரிக்ஸ் நாடுகளுக்கு சீனாவிடமிருந்து சென்றிருக்கின்றது. இவைதான் இன்று வெளியான முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.